வணக்கம். நம்மகிட்ட ஒரு நபர் அவரோட ஜாதகம் தொடர்பான ஆலோசனை கேட்டிருந்தாரு. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, எனக்கு எப்போ இரண்டாம் திருமணம் நடக்கும்? தனிமை உணர்வாக இருக்கா? அதை எப்போ நம்ம சரி செய்ய முடியும்? அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு இரண்டாம் திருமணம் எப்போ அப்படின்னு ஒருத்தர் எதிர்பார்க்கிறாருனாலே, முதல் திருமணம் தடை அமைப்பு, திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ராசி கட்டத்தையும் தாண்டி நவாம்சம் எந்த அளவுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பந்தம் உறவுகளுக்கு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இவரோட ராசி கட்ட அமைப்பை பொறுத்த வரைக்கும் அமைப்புகள் ஓரளவு சிறப்பாக தான் இருக்குது. ரெண்டாம் இடத்துல குரு, மூன்றாம் இடத்துல ஆட்சி சந்திரனும், மூன்றாம் நான்காம் இடத்துல ஆட்சி சூரியன், கேது, செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடத்துல புதன் ஆட்சி உச்சமாகவும் சுக்கிரன் நீச்சமாகவும் இருக்குது. எட்டாம் இடத்துல சனியும் பத்தாம் இடத்துல வந்து ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல சிறப்பான அமைப்பாகவே இருக்குது. அதே நேரம் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு நீச்சமாகவும் மற்றும் மற்ற கிரக அமைப்புகள் கிர இருக்க இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்கின்றது. அதே போல் புதன் நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு நவாம்சத்தில் இருக்கின்றது. இப்போ ஏன் நவாம்சத்தை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட கிரைட்டீரியாவாக எடுத்துக்கணும் அப்படின்னா, இவரோட கிரக அமைப்புகள் வந்து திருமண பந்தத்துக்கு கொஞ்சம் தடை அமைப்பாக இருக்கின்றது. அதே நேரம் இவருடைய நவாம்சத்தில் ஏழாம் அதிபதியான புதன் நீச்சமாக லக்னத்தில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான் அவருக்கு திருமணம் சம்பந்தமாக. இருந்தாலும் நவாம்சம் வந்து எல்லா நேரமுமே வேலை செய்யுமா அப்படின்னா கிடையாதுங்க. நவாம்சம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் திருமண முதல் திருமணத்துக்கான தடைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை அதிகம் கொடுக்கும். மற்றபடி இவருடைய ராசி கட்டம் தான் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே முழுமையாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போ இவருக்கு திருமணம் மறுபடியும் இன்னொரு திருமணம் நடக்குமா அப்படிங்கிற பற்றி நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம். இவரோட ஏழாம் அதிபதி வந்து செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. இப்போ வந்து இவருக்கு நடப்பில் போயிட்டு இருக்க திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுக்கிர திசை போயிட்டு இருக்கு. சுக்கிரன் ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு இந்த நேரத்தில் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட பிரிவு நடந்திருக்கு. அதே நேரம் இப்போ நம்மள்ட்ட கேள்வி கேட்குற நேரத்தில் அவருக்கு சுக்கிர தசை செவ்வாய் புத்தி நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டாக ஏழாம் அதிபதியான செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்கிறதுனால இவர் அடுத்த ஒரு திருமணத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காரு. இவரோட ஏழாம் அதிபதியான செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நான்காம் அதிபதியான சூரியனும் அங்கே ஆட்சியாக இருப்பதன் காரணத்தினால சூரியனும் செவ்வாய் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் கோபமும் தாபமும் மனஸ்தாபமும் இருந்துகிட்டு தான் இருக்கும். இவர் ஏற்கனவே அவங்க அம்மா வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க. இவர் அம்மாவை சார்ந்து தான் இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து நான்காம் அதிபதியும் அதே இடத்துல போய் உட்கார்றப்ப அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒத்து வராத அமைப்புகள் நிறையா அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இவருக்கு இன்னொரு திருமணம் அமைஞ்சாலும் கூட இவர் வந்து மனைவிக்கிட்டையும் அன்பு எதிர்பார்க்குறாரு, அம்மாக்கிட்டையும் அன்பு எதிர்பார்க்குறாரு. அது தவறே கிடையாதுங்க. நிச்சயமாக வந்து ஒரு தாய்க்கு நாம் கடமைப்பட்டவன், இருவருக்கும் அன்பு செலுத்த வேண்டியது கடமை தான். அதே நேரம் அவர்கள் இருவரிடத்திலும் ஒரு வகையான ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள கிரியேட் பண்ணணும். சூரியன் செவ்வாய்ங்கிறப்ப வந்து அவங்க வந்து முன்னுக்கு பின்ன முரணாக தான் இருப்பாங்க. அதை சொல்லி புரிய வச்சு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு நேர்மறையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற வரைக்கும் இன்னொரு திருமணம் நடந்தால் கூட அவருக்கான பிரிதலுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால இவருக்கு மறுபடியும் திருமணம் நடக்குமானா நிச்சயம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பன்னெண்டு மாதம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே இவருக்கு வந்து செவ்வாய் புத்தி போகிறதுனால இவருக்கு மறுபடியும் திருமணம் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் மறுபடியும் பிரிதலுக்கான அமைப்பை ஏற்படுத்துறதுக்கு ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரிதலுக்கான அமைப்பு இல்லை. ஆனால் வந்து இவர் மனஸ்தாபம் வர்றதை இவர் சரி செய்ய வேண்டிய கட்டத்தை கட்டத்தில் இருக்கார். அதை ச சரி செய்யும் பட்சத்தில் இவருக்கு இந்த இரண்டாம் திருமணம் வாழ்க்கை நன்றாக அமைவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரம் எப்பொழுதுமே தனியாக இருக்கான், அதை என்ன செய்யறது அப்படின்னாலே, பொதுவாக ஒரு மன சம்மந்தப்பட்ட ஒரு குழப்பங்கள், ஒரு தனிமை உணர்வு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரு தான் அதிகமாக கொடுக்கும். நவாம்சத்தில் குரு நீச்சமாக இருக்கிறதுனாலையும் இங்கே இவரோட ஒன்பதாம் அதிபதியான சனி எட்டுலேருந்து வர்றது கூட இவர் வந்து மனக்குழப்பத்துக்கு அதிகமாக இருக்கும். அதே நேரம் இவர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்னா, இவர் ஒரு தொழில் அமைப்பில் ஈடுபடணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட ஏதாவது புதுசாக கற்றுக்கக்கூடிய தன்மையில் இவர் எப்போவுமே தன்னை இன்வால்வ் படுத்திக்கணும். ஏன்னா இவருக்கு சுக்கிரன் நீச்சமாக அஞ்சுலேருந்து யோகா அமைப்பை கொடுக்குறதுனால கலை ஈடுபாடு, ஏதாவது டிசைன் ஒர்க்கு, ஏதாவது தொழில் சம்மந்தப்பட்ட, ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட அது மாதிரி ஒர்க்கு, இல்லை புதனும் ஆட்சி உச்சமாக இருக்கிறதுனால ஒரு ஏதாவது டீச்சிங் ரிலேட்டட் ஒர்க்கு ஏதாவது ஒன்றில் வந்து இவர் வந்து தன்னை வந்து ஆக்குபை பண்ணிக்கணும். அப்ப அப்படிங்கிற பட்சத்தில் இவரோட தனிமை உணர்வு கூட சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகு கூட இவருக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால இவர் தொழில் அமைப்பு ரொம்ப சிறப்பாக யோகமாக இருக்குது. இவர் வந்து கலை, ஆடை, அலங்கார பொருட்கள் அதெல்லாம் வாங்கி விற்றாலும் சரி, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணால் கூட நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்னு என்னோட விளக்கத்தை கொடுத்தாங்க. இது சம்மந்தப்பட்ட உங்களோட பார்வை என்னங்கிறத நீங்கள் தெரிவிக்கலாம். மீண்டும் மற்றொரு ஜாதக அமைப்பில் அதன் சம்பந்த விளக்கத்தை உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.